வணக்கம். நான் உங்கள் Winxclass அகாடமிலேருந்து கீர்த்தனா. இந்த வீடியோவில் நம்ம INM ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட pdf link வந்து பார்த்தோம்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய madras high court ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் எல்லாம் நம்மளுடைய ஆப்பில் ப்ரொவைட் பண்ணுறோம். அது யாருக்கு வேணுமோ நீங்கள் போயிட்டு ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப்போட டிஸ்கிரிப்ஷனும் வந்து பார்த்தோம்னா கமெண்ட்ஸ் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண இயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் அப்படின்னா 1925 தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். காங்கிரஸை விட்டு விலகிய பெரியார் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார்னா சுயமரியாதை இயக்கத்தை தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அடுத்த கொஸ்டின் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தோட ஃபர்ஸ்ட் இந்திய அதாவது ஜட்ஜாக யார் வந்து நியமிச்சிருப்பாங்க அப்படின்னா டி முத்துசாமி அவர்கள், ஆப்ஷன் ஏ. அவரை தான் வந்து பார்த்தோம்னா நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தோட ஃபஸ்ட்டு இந்திய நீதிபதியாக வந்து 1877 வந்து நியமிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய வங்க பிரிவினை வந்து எப்போ அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னா வங்காளத்தை வந்து ரெண்டாக பிரியக்கூடிய கோட்பாடு வந்து பார்த்தோம்னா 1905 1905 வந்து அறிவிச்சிருப்பாங்க. யார் வந்து அறிவிச்சாங்க அப்படின்னா கர்சன் பிரபு அவர்கள் தான் வந்து அப்போது இருக்கக்கூடிய வைஸ்ராயாக இருந்தார். அப்போது ஆப்ஷன் பி 1905 தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். இந்திய தேசிய காங்கிரஸோட மூன்றாவது மாநாடு வந்து எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா நம்மளுடைய சென்னையில் தான் வந்து நடந்திருக்கும். எப்போ அப்படின்னா 1887, அதாவது ஃபஸ்ட்டு செக்ஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 1885 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து மூன்றாவது செக்ஷன் வந்து 1887 சென்னையில் நடந்திருக்கும். குறிப்பாக எந்த பகுதியில் அப்படின்னா ஆயிரம் விளக்கு பகுதியில் தான் வந்து நடந்துச்சு. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமையாக இருப்பதை விட நம்ம என்ன பண்ணலாம், மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூற்று யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்னு. இதை என்ன சொன்னவர் யார் அப்படின்னா அன்னி பெசன்ட் அவர்கள் தான் வந்து இதை வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு டெல்லி சலோ, அதாவது டெல்லிக்கு புறப்படு அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து முழக்கமிட்டிருப்பார் அப்படின்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பார். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா உப்பு சட்டங்களை மீறியதற்காக நம்ம நாட்டிலே யார் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அபராதம் கட்டினாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது முதல் பெண்மணி யார் அப்படின்னா ருக்மதி லக்ஷ்மிபதி அவர்கள் தான் வந்து பார்த்தோம்னா அபராதம் கட்டியிருப்பாங்க. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய 1932 ஜனவரி 26 புனித ஜார்ஜ் கோட்டையோட உச்சியில் போயிட்டு யார் வந்து கொடியேற்றிருப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி, அதாவது பாஷ்யம் என்கிற ஆர்யா பாஷ்யம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவர் தான் வந்து பார்த்தோம்னா ஃப்ளாகை வந்து வாய்ஸ் பண்ணியிருப்பார். நெக்ஸ்ட்டு இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் கூட்டம், அதாவது எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போது அதோட ஃபஸ்ட்டு செக்ஷன் முதல் கூட்டம் வந்து எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா பாம்பேயில் நடந்திருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் கூட்டம் வந்து பம்பாயில் நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதோட தலைவராக யார் இருந்திருப்பாங்கன்னா WC Banerjee. அதாவது அவருடைய ஃபுல் நேம் என்ன அப்படின்னா உமேஷ் சந்திர பானர்ஜி. இப்படி கூட நம்மளுக்கு வந்து கொஸ்டின் வந்து WCக்கு பதில் உமேஷ் சந்திர பானர்ஜி அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், சென்னை மகாஜன சபையோட அதாவது எப்போ வந்து உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. எப்போ அப்படின்னா மே 16 1884, அதாவது ஆப்ஷன் பியில் தான் வந்து பார்த்தோம்னா சென்னை மகாஜன சபா வந்து உருவாக்கியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வந்து ஆஷ், அவரை வந்து பார்த்தோம்னா மணியாச்சி ரயில் நிலையத்தில் வந்து ஒருத்தர் வந்து ஷூட் பண்ணியிருப்பார். அவர் யார் அப்படின்னா வாஞ்சிநாதன் அவர்கள் தான் வந்து மணியாச்சி மண்டபத்தில் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரே அவர் சுட்டுன்னு தற்கொலையும் செஞ்சுருப்பார். அப்போ ஆஷ் என்பவரை வந்து யார் வந்து கொன்னாங்க அப்படின்னா வாஞ்சிநாதன் அவர்கள் தான் வந்து கொலை செஞ்சுருப்பார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா கீழே வந்து ஒரு 4 பேர் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து தீவிர தேசியவாதிகள் யார் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பார்த்தோம்னா நம்ம பிபின் சந்திரபால், திலகர், லாலா லஜ்பதி ராய் 3 பேருமே வந்து தீவிர தேசியவாதிகள் தான். இதில் வந்து ஆப்ஷன் டி தாதாபாய் நவ்ரோஜி தான் வந்து பார்த்தோம்னா தீவிர தேசியவாதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி தாதாபாய் நவ்ரோஜி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளோட இன்னல்களை வந்து பார்த்தோம்னா நீல் தர்பன் அப்படின்ற ஒரு நாடகம் மூலமாக வந்து பார்த்தோம்னா ஆங்கிலேயர் கவனத்துக்கு வந்து எடுத்துன்னு போயிருப்பாங்க. அப்போ அந்த நீல் தர்பன் அப்படின்னு நாடகம் வந்து யாருடையது அப்படின்னு கேட்டாங்கன்னா தீனபந்து மித்ரா அவங்களுடையது தான் வந்து பார்த்தோம்னா நீல் தர்பன் அப்படின்ற ஒரு ஸ்டோரி. நெக்ஸ்ட்டு ஜாலியன் வாலாபாக், அதாவது ஜாலியன் வாலாபாக் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது வந்து எப்போ நடந்திருக்கும் அப்படின்னா ஏப்ரல் 13. ஓகேங்களா? ஏப்ரல் 13 1990 தான் வந்து பார்த்தோம்னா நடந்திருக்கும் ஜாலியன் வாலாபாக் அப்படின்ற இடத்துல. நெக்ஸ்ட்டு வந்து 1923 ஜனவரியில் வந்து பார்த்தோம்னா ஜனவரி 1 அப்போ மோட்டிலால் நேரு அவர்களும் CR Das 2 பேரும் வந்து சேர்ந்து ஒரு கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய காங்கிரஸ் வந்து தேர்தலில் போட்டியிடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிலால் நேரு அவர்களும் CR தாஸும் ஒரு வந்து கட்சியை தொடங்கியிருப்பாங்க. அது என்ன கட்சி அப்படின்னா சுயராஜ்ய கட்சி. அப்போது ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர்.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது கூற்று மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, முதல் வட்டமேசை மாநாட்டில் வந்து காங்கிரஸ் கலந்து கொள்ளவில்லை. அப்போ இது கரெக்டு தான். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸில் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய காங்கிரஸ் வந்து கலந்துக்காது. அடுத்து இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் வந்து காங்கிரஸ் கலந்து கொண்டது, அதுவும் சரிதான். காங்கிரஸ் சார்பாக வந்து காந்தியடிகள் வந்து போயிட்டு கலந்துப்பார். அப்போ இது சரியான ரெண்டுமே வந்து சரிதான். அப்போ ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான answer. Next question, Rao Bahadur, Rao Sahib, அப்புறமா வந்து பார்த்தோம்னா திவான் பகதூர் அப்படின்லாம் சொல்லிட்டு யாரை சொல்லுவோம் அப்படின்னா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை தான் வந்து இந்த பட்டங்களால் வந்து சொல்லுவோம். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா பெரியார் வந்து பார்த்தோம்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், 1925 வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட், அதாவது சுயமரியாதை இயக்கம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அப்போ வந்து அவர் அதுக்கப்புறமா வந்து நிறைய பத்திரிகைகளும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். கீழே இருக்கக்கூடிய எது வந்து பார்த்தோம்னா இவருடைய பத்திரிகை அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து குடியரசு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் 1925 ஸ்டார்ட் பண்ண பத்திரிகை. அதே மாதிரி விடுதலை, புரட்சி, இது மூணுமே வந்து பெரியார் ஸ்டார்ட் பண்ண பத்திரிகை. இந்தியா மட்டும் பார்த்தோம்னா நம்ம பெரியார் ஸ்டார்ட் பண்ண பத்திரிகை இல்லை, அது வந்து பார்த்தோம்னா பாரதியார் அவர்கள் ஸ்டார்ட் பண்ண ஒரு செய்தித்தாள். அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சுயமரியாதை இயக்கத்தோட ஃபஸ்ட்டு மாநாடு வந்து எங்கே எப்போது நடைபெற்றது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணது நம்மளுக்குலாம் தெரியும், 25 வந்து 1925 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு மாநாடு வந்து பார்த்தோம்னா 1929. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். செங்கல்பட்டில் வந்து நடந்திருக்கும். அப்போது ஆப்ஷன் சி 1929 தான் வந்து கரெக்டான ஆன்சர். சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தோம்னா எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அக்டோபர் 16 1906. ஓகேங்களா? அப்போது ஆப்ஷன் சி 1906 தான் வந்து பார்த்தோம்னா சுதேசி கப்பல் நிறுவனம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து இந்தியாவோட முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர். ஓகேங்களா? முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னாலே முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் தான் வந்து பார்த்தோம்னா நம்ம இந்தியாவோட முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர். அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன? ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான கரெக்டான answer. Next discovery of India அப்படின்ற ஒரு புக்கு, இது வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படின்ற புக்கை வந்து யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா நம்மளுடைய முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் எழுதியிருப்பார். அப்போது ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு 1907 வந்து பார்த்தோம்னா ஒரு பைசா தமிழன் அப்படின்ற சொல்லிட்டு ஒரு பத்திரிகை வந்து யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அயோத்திதாசர் அவர்கள் தான் வந்து பார்த்தோம்னா ஒரு பைசா தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். நெக்ஸ்ட்டு காந்தியடிகள் எப்போது இந்தியாவுக்கு வந்து திரும்பினார் அப்படின்னா 1915 தான் வந்து பார்த்தோம்னா ஜனவரி 9 வந்து ஜனவரி 9 ஓகேங்களா. அப்போ தான் வந்து பார்த்தோம்னா அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து தென்னாப்பிரிக்காலேருந்து ரிட்டர்ன் ஆயிருப்பார். அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னா 1915. நெக்ஸ்ட்டு வந்து கூற்று காரணம் சொல்லியிருக்கிறாங்க. சென்னை மாகாணத்தில் வந்து பார்த்தோம்னா 1920லேருந்து 37 வரைக்கும் நீதி கட்சி தான் வந்து ஆட்சியில் இருந்தார். அது வந்து ஒரு சரியான ஒரு கூற்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தான் வந்து இரட்டை ஆட்சிக்கு எதிராக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்து சட்டமன்றத்தில் வந்து எந்த தேர்தல்லையும் போட்டிட்டு இருக்க மாட்டாங்க. அதுவும் வந்து கரெக்டு தான். அப்போ வந்து பார்த்தோம்னா கூற்று மற்றும் காரணம் சரி, ரெண்டுமே வந்து சரியான விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து பாலகங்காதர் திலக் அவர் எழுதிய ஒரு இதழ் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ கேசரி அப்படின்ற இதழ் தான் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய பாலகங்காதர் திலக் அவர்கள் வந்து வெளியிட்ட ஒரு நியூஸ் பேப்பர் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கேசரி மராட்டா அப்படின்ற ரெண்டு நியூஸ் பேப்பரும் வந்து பாலகங்காதர் திலக் அவர்கள் தான் வந்து வெளியிட்டிருப்பார். நெக்ஸ்ட்டு எந்த சட்டத்தில் வந்து பார்த்தோம்னா இரட்டை ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகம் செஞ்சுருப்பாங்க அப்படின்னா 1919 இந்திய அரசு சட்டத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அறிமுகம் செஞ்சுருப்பாங்க. இதன் காரணமாக தான் வந்து பார்த்தோம்னா காங்கிரஸ் வந்து தேர்தலில் போட்டியிடுவதை வந்து புறக்கணிச்சது. அப்போது இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ 1919 இந்திய அரசு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது இல்லைன்னா மாண்டகோ செம்ஃபோர்ட் ரிஃபார்ம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம், சீர்திருத்தம் அப்படின்னு. தமிழ்நாட்டில் வந்து திருச்சிராப்பள்ளியிலேருந்து வேதாரண்யம் வரைக்காலும் வந்து உப்பு சத்தியாகிரகம் அதை வந்து மேற்கொண்டவர் யார் அப்படின்னா தமிழகத்தில் ராஜாஜி அவர்கள் தான் வந்து திருச்சியிலேருந்து வேதாரண்யம் வரைக்காலும் உப்பு சத்தியாகிரகத்துலேருந்து ஈடுபட்டிருப்பார். நெக்ஸ்ட்டு வந்து எந்த ஆண்டு வந்து உடன்கட்டும் ஏறும், அதாவது சடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் பார்த்தீங்களா. அது வந்து எப்போ வந்து ஒழிக்கப்பட்டது அப்படின்னா வில்லியம் பென்டிக் அவர்கள் வந்து ஆளுநராக இருக்கும் போது அதை வந்து தடை செஞ்சிருப்பார். எப்போ அப்படின்னா 1829, அதாவது 1829. இதுக்கு வந்து முக்கியமான காரணம் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் தான். அப்போ எந்த பீரியட் அப்படின்னா 1829. யார் அப்போது ஆளுநராக இருந்திருப்பாங்க அப்படின்னா வில்லியம் பென்டிக். யார் வந்து முக்கியமான காரணம்னா ராஜாராம் மோகன் ராய். நெக்ஸ்ட்டு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம், இது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். காந்தியடிகள் வந்து எப்போ வந்து தென்னாப்பிரிக்காலேருந்து நம்ம இந்தியாவுக்கு ரிட்டர்ன் ஆயிருப்பார் அப்படின்னா ஜனவரி 9 1915 தான் வந்து பார்த்தோம்னா என்ன பண்ணியிருப்பார், தென்னாப்பிரிக்காலேருந்து இந்தியாவுக்கு வந்து திரும்பியிருப்பார். அதை போற்றக்கூடிய விதமாக வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு ஆண்டும், அதாவது ஜனவரி 9 வந்து பார்த்தோம்னா வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் வந்து செலிப்ரேட் பண்ணின்னு வரோம். அப்போது ஆப்ஷன் பி ஜனவரி 9.
தனிநபர் சத்தியாகிரகம் செய்த முதல் சத்தியாகிரகி யார் அப்படின்னா நம்மளுடைய வினோபா பாவே அவர்கள் தான். ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு இந்திய சமய அறநிலை சட்டம் வந்து எப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம தமிழகத்தில் வந்து ஏற்றிருப்பாங்க அப்படின்னா 1926. ஓகேங்களா, 1926. ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். தென்னிந்தியாவோட நலசங்கம் வந்து பார்த்தோம்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பேர் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அது பிற்காலத்தில் என்னவா மாறி இருக்கும் அப்படின்னா நீதி கட்சியாக தான் வந்து மாறி இருக்கும். அப்போ சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன், அதாவது தென்னிந்திய நல உரிமை சங்கம் வந்து நீதி கட்சியாக வந்து பிற்காலத்தில் மாறி 1920லேருந்து 37 வரைக்கும் வந்து பார்த்தோம்னா தொடர்ந்து வந்து தமிழகத்தில் ஆட்சி புரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். மெட்ராஸ் அப்படின்ற நேமை வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 1969 தான் வந்து பார்த்தோம்னா அறிஞர் அண்ணாவோட ஆட்சி காலத்தில் தான் வந்து ஜனவரி 14 அன்னைக்கு வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், 1929 டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்தோம்னா காங்கிரஸ் அமர்வு வந்து நடந்திருக்கும். அது யார் தலைமையில் நடந்திருக்கும் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தலைமையில் தான் வந்து நடந்திருக்கும். அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளுடைய தமிழில் வெளியிட்ட ஒரு நியூஸ் பேப்பர் அப்படின்னா வந்து சுதேசி மித்ரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது ரொம்ப முக்கியம். தமிழில் வெளியான முதல் நாளிதழ் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா நியூஸ் பேப்பரு சுதேசி மித்ரன். அது வந்து யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சுப்பிரமணிய ஐயர் அவர்கள் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். கீழ்கண்டுள்ள பெயர்களில் வந்து எது வந்து கொடிக்காத்த குமரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது வந்து ரீசெண்டாக நடந்த ஒரு எக்ஸாமில் இருக்கக்கூடிய கொஸ்டின் தான். அப்போ வந்து இவர் கொடிக்காத்த குமரன் அப்படின்னு நம்ம யாரை சொல்கிறோம் அப்படின்னா குமாரசுவாமி முதலியார் அவர்களை தான் வந்து நம்ம கொடிக்காத்த குமரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து வஉசியோட சுதேசி கப்பல் நிறுவனம் ஆல்ரெடி நம்ம பார்த்தா 1906 வந்து பார்த்தோம்னா ஸ்டார்ட் ஆயிருக்கும். அது வந்து எங்கே முக்கியமாக ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படின்னா தூத்துக்குடியில் தான் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். அப்போ தொடங்கிய இடம் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ தூத்துக்குடி தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். மவுண்ட் பேட்டன் வந்து பார்த்தோம்னா மவுண்ட் பேட்டன் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அந்த திட்டம் வந்து எப்போ அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ஜூன் 3 பிளான் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம சொல்லலாம். அப்போ 1947 ஜூன் 3 அப்போ தான் வந்து அறிவிக்கப்பட்டுச்சு. அப்போ வந்து இந்த மவுண்ட் பேட்டனோட பிளானை வந்து நம்ம ஜூன் 3 பிளான் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ ஜூன் 3 பிளான் யாருது கேட்டாங்கன்னா மவுண்ட் பேட்டன் அவர்கள் தான்.
நெக்ஸ்ட்டு இந்திய தேசத்தோட முதுபெரும் தலைவர் அப்படின்னு யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் தான் வந்து பார்த்தோம்னா முதுபெரும் தலைவர் இந்தியாவில். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து 3 டைம் வந்து காங்கிரஸோட பிரசிடெண்ட்டாக வந்து இருந்திருப்பார். ஃபஸ்ட்டு அமர்வு வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், பம்பாயில் நடந்திருக்கோம். நெக்ஸ்ட் அமர்வு வந்து 1886 கல்கத்தாவில் நடந்திருக்கும். இந்த அமர்வோட தலைவராக வந்து யார் இருந்திருப்பார் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் தான் இருந்திருப்பார். அப்போது இந்தியா தேசத்தோட முதுபெரும் தலைவர் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி. நெக்ஸ்ட்டு சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை வந்து அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பாலகங்காதர் திலகர் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பார். அப்போ இதுக்கான கரெக்டான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து 1891 திராவிட மகாஜன சபை, ஓகேங்களா. இதுவும் வந்து பார்த்தோம்னா ரீசெண்டாக நடந்த எக்ஸாமோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தான். ஃபஸ்ட்டு மாநாடு வந்து எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீலகிரியில் தான் வந்து பார்த்தோம்னா முதல் கூட்டம் வந்து நடந்திருக்கும். இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் கூட்டத்தில் வந்து எத்தனை பேர் வந்து கலந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலான்னா 72 பேர். அவங்கள வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா பிரேவ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பிரேவ் 72 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு அமர்வு வந்து கல்கத்தா, அதாவது சாரி பாம்பேயில் நடந்திருக்கும் பார்த்தீங்களா. அந்த கூட்டத்தில் வந்து மொத்தம் 72 மெம்பர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், இது வந்து ஒரு கூற்று, இது யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சிலர் அதிகாரத்துக்கு வருவதால் உண்மையான சுயராஜ்யம் கிடைத்து விடாது அப்படின்றாங்க. ஆனால் தாங்கள் பெற்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் போது நிர்வாகத்தினரை எதிர்க்கும் திறனை அனைவரும் பெற செய்வதே சுயராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார் அப்படின்னா நேரு அவர்கள் தான், சாரி காந்தியடிகள் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பார். அப்போ வந்து சுயராஜ்யம் அப்படின்னாலே காந்தியடிகள். அப்போது ஆப்ஷன் பி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு வந்து எப்போ வந்து சௌரி சௌரா சம்பவம் நடந்திருக்கும் அப்படின்னா 1922 பிப்ரவரி 5 தான் வந்து சௌரி சௌரா சம்பவம் நடந்திருக்கும். இதில் வந்து 22 போலீஸார் வந்து கொல்லப்பட்டிருப்பாங்க. 1922 22 போலீஸார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போ அப்படின்னா பிப்ரவரி 5. நெக்ஸ்ட்டு வந்து லக்னோ ஒப்பந்தம், லக்னோ பேட்ச். அதாவது பார்த்தோம்னா நம்மளுடைய சூரத் பிளவில் வந்து 2 குழுவாக வந்து காங்கிரஸ் பிரிஞ்சிருக்கும். அது வந்து இந்த லக்னோ ஒப்பந்தத்தில் வந்து ரெண்டும் வந்து ஒன்றா இருக்கும். அப்போது அந்த லக்னோ ஒப்பந்தம் நடைபெற்ற ஆண்டு எப்போ அப்படின்னா 1916 தான் வந்து லக்னோ ஒப்பந்தம் நடைபெற்ற ஆண்டு. அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. தன்னாட்சி இயக்கத்தை வந்து நம்ம தென்னிந்தியாவில் வந்து யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் தான் வந்து பார்த்தோம்னா தன்னாட்சி இயக்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு யார் தலைமையில் வந்து இடைக்கால அரசு வந்து இந்தியாவில் 1946 வந்து செயல்பட்டிருக்கோம் அப்படின்னா நேரு அவர்கள் தலைமையில் தான் வந்து இடைக்கால அரசு வந்து இந்தியாவில் வந்து செயல்பட்டிருக்கோம். நம்ம உடனே வந்து ராஜேந்திர பிரசாத் அவர்கள் அப்படின்னு போடக்கூடாது. ஏன்னா வந்து இதில் வந்து பார்த்தோம்னா நேரு அவர்கள் தான் வந்து தலைவராக இருந்திருப்பார். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ தான் வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு வேவல் திட்டம் எப்போது அறிவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வேவல் பிளான் வந்து எப்போ அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னா 1945, 1945 தான் வந்து பார்த்தோம்னா அறிவிச்சிருப்பாங்க. இதோட நம்ம INMோட ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம இதே ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு ஆன்சர் செக் பண்ணிவிட்டு எவ்வளோ வந்து மார்க் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.